இவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளால் தான் இவர்கள் பல நேரங்களில் சிக்கலில் மாட்டுகிறார்கள். இவர்கள் அரசியல் சந்தி சிரிக்கிறது. இப்போ 2011 என்ன வாக்குறுதி, இப்போ 21 கொடுத்த வாக்குறுதி என்ன லட்சணத்தில் இருக்குது தெரியல. எண்ணிக்கை அளவில் இவ்வளோ நிறைவேற்றிட்டோம் அவ்வளோ நிறைவேற்றிட்டோம்னு வாங்க. குவாலிட்டேட்டிவாக பேசுங்க. சிலிண்டர் விலையை எவ்வளோ குறைப்பானாங்க? அவரை புதுமுகம்னு பெருமைப்படாதில் என்னங்க இருக்குது? அப்பட்டமான குடும்ப அரசியல் இருக்குது, வாரிசு அரசியல். புதுமுகம் என்பது புதுசாக வர முகம் கிடையாது. அவன் பின்புலம் என்ன, அவருடைய பின்புலம் என்ன, அவங்க அப்பா மந்திரியா அல்லது அவங்க குடும்பத்தில் யாராவது எம்எல்ஏவா எம்பியா, இதெல்லாம் பார்க்கணும். ஒரே குடும்பத்துக்கு ஒரு 10 குடும்பத்தை சுற்றி தானங்க கட்சி சுழலுது. பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒருவர் தனிநபராகவோ ஸ்தாபன ரீதியாகவோ திமுகவும் எதிர்க்குதுன்னா உடனே அவங்களுக்கு முத்திரை குத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க சங்கி பிஜேபி பி டீம்னு சொல்கிறது வந்து ரொம்ப
இன்னும் அதே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
தவறான அயோக்கியத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. திமுக அண்ணா திமுகன்னு களம் மாறி மாறி அமைவது தமிழகத்துக்கு நல்லது. பிஜேபியை எதிர்ப்பதற்கு திமுகவோட சேர்ந்து தான் எதிர்க்க வேண்டும் என்று ஒன்றும் உங்களுக்கு வந்து தலையெழுத்து கிடையாது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு 2 திராவிட கட்சிகளில் ஒரு கட்சியின் அழிவில் தேய்மானத்தில் தான் தாங்கள் வளர முடியும் என்பதை பிஜேபி புரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் நேரடியாக குறிவைத்தது பாஜகவை, சாரி அண்ணா திமுகவை. வழக்கமாக ஒரு கட்சிக்கு இவ்வளோ சீட்டு ஒதுக்குறோன்னா 2 பேரும் நின்று அனௌன்ஸ் பண்ணணும்.
நம்ம இவர் மட்டும் தான், எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் டிக்ளேர் பண்ணாரு.
இவர் மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க தேமுதிக தரப்பில் வந்து அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரிய அளவில் இருப்பதாக சொல்கிறாங்க. நடைமுறைக்கு ஒவ்வாத யதார்த்தத்துக்கு எதிரான எதிர்பார்ப்புகள் அவர்களிடம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை யாராலையும் அகாமடேட் பண்ண முடியாது. அதனால தான் இவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கட்சியோட கூட்டணியை வைக்கிறீங்க அப்படின்னா 2 தரப்பும் மேடையிலேருந்து அனௌன்ஸ் பண்ணணும். இப்போ திமுக அப்படி தானே பண்ணாங்க. ஒரு கட்சி ஒரு சீட்டு ஐயுஎம்எல் கொடுக்கும்போது கூட ஸ்டாலினும் ஐயுஎம்எல் லீடரும் தான் நிற்கிறாங்க. 10 சீட்டு காங்கிரஸ் கொடுக்குறாங்கன்னா செல்வ பெருந்தகையும் ஸ்டாலினும் தான் நிற்கிறாங்க.
இல்லை, இப்போ அதிமுக இப்போ எஸ்டிபிஐ கூட இருக்கும்பொழுது அவரோட தலைவர் இருக்கிறாரு, புதிய தமிழ் கட்சி இருக்கும்பொழுது அவங்க கூட இருந்தாங்க. இவருக்கு தேமுதிக மட்டும் இல்லை.
தேமுதிக தான் அங்கே இருக்கிறதே ஓரளவு பெரிய கட்சின்ற தோற்றத்தை உடைய ஒரு கட்சி. அவங்களுக்கு நாங்கள் 5 சீட்டு கொடுத்துருக்கோம்னு அதிமுக தான் அறிவிக்குது, தேமுதிக அறிவிக்கல. பட் எனிவே நீங்கள் சொல்கிற அவங்களோட எதிர்பார்ப்பு பெரிய எதிர்பார்ப்பு.
பட் அவங்க எதிர்பார்ப்பு இல்லை சார்.
அவங்க ஏதோ பழைய கதையெல்லாம் பேசுகிறாங்க. 2014 14 சீட்டு வாங்கினாங்க இல்லையா, அந்த 14 சீட்டெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் விருப்ப மனு கொடுக்கறதுக்கு கட்சி ஆஃபீஸை திறந்து வச்சா யாருமே இல்லை. 2 மணி நேரமாக டோட்டலி நில். அங்கே வந்து உங்களுக்கு வேக்கண்ட்டாக கிடக்குது. நீங்கள் சொல்கிறது correct. In practice it's going to be ADMK versus others தான். ஏன்னா 5 சீட்டு பார்த்தீங்கன்னா 35 சீட்டு இலை தான் போட போகுது. தேமுதிக தகராறு பண்ணாங்கன்னா 40 அவங்க இலையை போட்டுருவாங்க. 40 இலையை போட்டு பார்த்துடணுன்ற நான் வரட்டுமே, என்ன இப்போ குடியாக மூழ்கிட போகுது.
இல்லை, அந்த ஸ்டஃப்புக்கு தான் இறங்கிட்டாருன்ற மாதிரி தான்.
அந்த ஸ்டஃப்புக்கு தான் அவர் வந்துட்டார். அது ஒரு போராடுறது முடிவுக்கு வந்துட்டார். நீங்கள் 1000 விமர்சனம் பண்ணுங்க, ஒரு விஷயத்தில் அவருடைய துணிச்சல் பாராட்டத்தக்கது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மோடி அமித்ஷாவை எதிர்த்து அரசியல் செய்வது என்பது அசாத்திய துணிச்சல் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் மோடிக்கு பிஜேபிக்கு அடிபணியாத எதிர்க்கட்சிகள் எப்படி வேட்டையாடப்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு அமித்ஷா மோடியை எதிர்த்து ஒரு மோடியை எதிர்த்து இன்றைக்கு ஒரு அரசியல் காண்பது என்பது அசாத்திய அசாத்திய துணிச்சல் கொண்ட ஒரு அரசியலாகத்தான் நான் பார்க்கிறேன். தோக்கிறது ஜெயிக்கிறதை பற்றி அவர் கவலைப்படலை. 2026 தான் அவர் குறிவைக்கிறார். ஆனால் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவருடைய தலைமை கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகும், அது உண்மை. அதிமுகவுக்கு தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்திருக்குதான்னு நீங்கள் கேட்குறீங்க. நிச்சயமாக வந்திருக்குது, தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கு நான் நம்புகிறேன். அந்த கட்சி மீது 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் அடிப்படையில் அது ஒரு மதசார்பற்ற கட்சி. இந்த கட்சியை பாஜக கபலீகரம் செய்ய விழுங்க முயற்சிக்கிறது. அதை ஒருபோதும் நாம் அனுமதிக்கக்கூடாது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு 2 திராவிட கட்சிகளில் ஒரு கட்சியின் அழிவில் தேய்மானத்தில் தான் தாங்கள் வளர முடியும் என்பதை பிஜேபி புரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் நேரடியாக குறிவைத்தது பாஜகவை, சாரி அதிமுகவை. அதற்கு எடப்பாடி இடம் கொடுக்கவில்லை. அவர் தைரியமாக நிற்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷனில் ஒரு 4 சீட்டாவது அதிமுக ஜெயிச்சதுன்னா அது ஜனநாயகத்துக்கு நல்லது தமிழ்நாட்டில். ஆனால் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. திமுக கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெறதான் வாய்ப்புகள் அதிகம் என்று நான் இன்னமும் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா அது அரித்மேட்டிக்ஸ். பட் அந்த முடிவு வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதான்னு கேட்டிங்கன்னா, எதிர்கட்சிகளே இல்லாமல் போவது தமிழ்நாட்டுக்கு நல்லது அல்ல. அதுவும் வந்து பாஜக மாதிரியான ஒரு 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 மாபெரும் ஒரு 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 அழிவு சக்தி இந்தியாவையே நாசம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் அவங்களால கால் ஊன்ற முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதிமுக மாதிரியான கட்சிகள் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுல பெரும் பங்கு வகிக்கின்றன. ஒரு பக்கம் திமுகனா ஒரு பக்கம் அதிமுக. களம் 2 பேரும் மாறி மாறி அதிமுக திமுக திமுக அதிமுகன்னு மாறி மாறி வருவதுதான் தமிழக அரசியலுக்கு நல்லது. ஆனால் பாஜக ஒரு திராவிட கட்சியை கபலீகரம் செய்ய முயற்சிக்கிறது. அதிமுக அதை எதிர்த்து இதுவரைக்கும் போராடுது, ரெசிஸ்ட் பண்ணுது. எவ்வளோ நாள் போராடுவாங்கன்னு தெரியாது. அவங்க தைரியமாக இன்னைக்கு கேண்டிடேட்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டார் அவர். திரும்பவும் சொல்கிறேன், இன்றைக்கு மோடியை எதிர்ப்பதற்கு ஒரு அசாத்திய துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சல் எடப்பாடி பழனிசாமியிடம் இருப்பது பாராட்டுக்குரியது. பாஜகவை எதிர்க்கக்கூடிய அந்த அரசியலை எந்த ஒரு கட்சிக்கும், குறிப்பாக திமுகவுக்கு நாம் ஒன்றும் பட்டா போட்டு கொடுத்தில்லை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுக அண்ணா திமுகன்னு களம் மாறி மாறி அமைவது தமிழகத்துக்கு நல்லது. பிஜேபியை எதிர்ப்பதற்கு திமுகவோட சேர்ந்து தான் எதிர்க்க வேண்டும் என்று ஒன்றும் உங்களுக்கு வந்து தலையெழுத்து கிடையாது. திமுகவால் பிஜேபி தோற்கடிக்க முடியும், அதனால் திமுக வாக்களிக்க வேண்டும் என்று மதசார்பற்ற சக்திகள் விரும்புகின்றன. ஆனால் மாற்று மதசார்பற்ற சக்தி களத்துக்கு வருகிறது என்றால் அதை நாம் ஆதரிக்கத்தான் வேண்டும். பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒருவர் தனிநபராகவோ ஸ்தாபன ரீதியாகவோ திமுகவும் எதிர்க்குதுன்னா உடனே அவங்களுக்கு முத்திரை குத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க சங்கி பிஜேபி பி டீம்னு சொல்கிறது வந்து ரொம்ப
இன்னும் அதே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
தவறான அயோக்கியத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. திமுகவால் பலனடைந்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவின் கைக்கூலிகள் தான் அதை செய்வாங்க. குறைஞ்சபட்ச ஜனநாயக பண்பு இருப்பவர்கள் அதை செய்ய மாட்டாங்க. பிஜேபியை எதிர்க்கக்கூடிய அரசியல் என்பது எந்த ஒரு கட்சிக்கும் பட்டா போட்டு கொடுக்கப்பட்டது கிடையாது. ஒரு தனிநபரோ ஒரு அரசியல் கட்சியோ ஒரே நேரத்தில் பிஜேபியும் எதிர்க்கலாம், திமுகவையும் எதிர்க்கலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. இந்த குறைந்தபட்ச அறிவுக்கு பெயர் ஜனநாயக பண்பு.
சார், அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் இருந்த பொழுது அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு நேர்காணல்ல பேசுறாரு. பேசும்பொழுது அவரே கவலை தெரிவிக்கிறார், அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் இருப்பதனால அதிமுகவுக்கு தான் அது ஆபத்து, அந்த கட்சி அழிப்பதற்கான முயற்சி.
அப்படின்னா இன்னைக்கு அதிமுக வந்து பாஜக விட்டு வெளியேறும்போது அதை வரவேற்க வேண்டிய திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் மற்ற அமைச்சர்களும் எதற்காக அதிமுகவை தொடர்ந்து விமர்சிக்கிறார்கள்? இது நாடகம், இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நடத்துகிற நாடகம்னு ஏன் இவங்க விமர்சிக்கிறாங்க?
பயம் வந்துருச்சோ?
எதுக்காக இவர்களுக்கு கோபம் வருகிறது?
இல்லை பயம் வந்துருச்சுன்னு கேட்டீங்களா?
பயம்தான் வந்திருக்கு. BJP எதிரான வாக்குகளுக்கு மொத்த குத்தகைதாரர் திமுக என்ற நிலை மாறி, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினர் மத்தியில், சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில் திமுகவையும் பிடிக்கல, பிஜேபியை பிடிக்கல. Of course main enemy BJP. AIADMK பிஜேபியோட இருக்கும்போது எவ்வளோ பிடிக்கலனாலும் திமுக ஓட்டு போட்டான். இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. இன்னொரு ஆப்ஷன் எனக்கு இருக்குது, அண்ணா திமுக ஓட்டு போடுறான். அந்த கோபத்தில் தான் அதிமுகவையும் பிஜேபியும் ஈக்குவேட் பண்ணி திமுக பேசுது. எதிரி பிஜேபி தான், அதிமுக கிடையாது. நடக்க போது பார்லிமெண்ட் எலெக்ஷன். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மோடி வேணுமான்னு வேணாமான்றதான் எலெக்ஷன். ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய இன்னொரு நெருக்கடி இருக்குது. எதை சொல்லி அவங்க ஓட்டு கேட்பாங்கன்னு. ஜெயிச்சா யார் அடுத்து உங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ்னு கேட்குறாங்க. ஏன் 2096 ஆல்டர்னேட்டிவ் வச்சா நரசிம்மராவ் வீட்டுக்கு அனுப்புனீங்க? 2004 ஆல்டர்னேட்டிவ் வச்சா வாஜ்பாயை வீட்டுக்கு அனுப்புனீங்க? 89 ராஜீவ்காந்தியை வீட்டுக்கு அனுப்பும்போது நான் ஆல்டர்னேட்டிவாக இருந்தது? ஆல்டர்னேட்டிவ் என்பது காலம் உருவாக்கும். சொல்லுவாங்க, வெற்றிடத்தை காற்று நிரப்பும்னு. இவங்க தான் சாஸ்வதம், இதுதான் வாழ்க்கையில் நிரந்தரம்னு எதுவுமே கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மகாத்மா காந்திக்கு பிறகு இந்த தேசம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்த தலைவர்கள்லாம் தேசப்பிதாவோட கால் தூசிக்கு சமமாக மாட்டாங்க. மகாத்மா காந்திக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்தியா வேற எவன் போனால் என்ன இருந்தான்னா? ஆகவே ஒரு தனிநபரை நம்பி ஒரு அரசு, ஒரு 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 நாடோ ஒரு அரசியல் கட்சியோ எந்த காலத்திலும் இருந்ததே கிடையாது. அப்படி ஒரு தோற்றம் இருக்கும். அதான் சொன்ன, வெற்றிடத்தை காற்று இட்டு நிரப்பும்னு. நீங்கள் ஒரு மந்திரியோட புள்ளைய தூக்கிட்டு அந்த மந்திரியோட ரெண்டாவது புள்ளையை போடுறீங்க, அல்லது இன்னொரு மந்திரியோட புள்ளையை போடுறீங்கன்னா அது புதுமுகம் கேட்டகரியில் வராது. கீழே இருக்கவனுக்கு எவ்வளோ பேர் சீட்டு கொடுத்தீங்க நீங்கள்? புதுமுகம் என்பது புதுசாக வர முகம் கிடையாது. அவன் பின்புலம் என்ன, அவருடைய பின்புலம் என்ன, அவங்க அப்பா மந்திரியா அல்லது அவங்க குடும்பத்தில் யாராவது எம்எல்ஏவா எம்பியா, இதெல்லாம் பார்க்கணும். ஒரே குடும்பத்துக்கு ஒரு 10 குடும்பத்தை சுற்றி தானங்க கட்சி சுழலுது. 10 குடும்பத்தை கட்சி தானே, 10 10 குடும்பம் அல்லது 12 குடும்பத்தை சுற்றி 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 கட்சி சுழலுது. தமிழ்நாடு சென்னை எடுத்துக்கோங்களேன், 3 பேரும் மத்திய அமைச்சர்களோட வாரிசுகள். தமிழச்சி தங்கபாண்டியன், தயாநிதி மாறன், கலாநிதி வீராசாமி எல்லாமே வந்து தேர் ஃபேமிலி. இது அவங்க ஃபேமிலி வந்து அவர்களுடைய ஃபேமிலி வந்து என்னவா இருக்குது உங்களுக்கு? இதற்கு முன்னால் அவங்க என்னவா இருந்தாங்க? இப்போ அந்த ஃபேமிலியை தூக்கிட்டு இப்போ நீங்கள் பெரம்பலூரில் கொண்டு வந்து யாராக இருக்கிறீங்க? லாஸ்ட் டைம் பாரிவேந்தர் நின்னார், இந்த தடவை அருண் நேரு கே நேருவோட மகன் நிற்கிறாரு. அவரை புதுமுகன்னு பெருமைப்படாதுல என்னங்க இருக்குது? அப்பட்டமான குடும்ப அரசியலுங்க இது, வாரிசு அரசியல். ஜனநாயகத்தின் சாபக்கேடாக வாரிசு அரசியல் உருவாகி கொண்டு இருக்கிறது. அவங்கள மட்டும் குறை சொல்ல முடியாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்க எண்ணிக்கை அளவில் அவங்களுக்கு தானே அதிகமாக இருக்குது. எல்லா மந்திரி பிள்ளையும் எம்பியாக இருக்காங்க, இல்லை எம்பி பிள்ளைங்க மந்திரியாக இருக்காங்க. ஆகவே இது ஒரு சிக்கல் தான். வரும் காலங்களில் இது கண்டிப்பாக பேசுபடு பொருள் ஆகும். ரொம்ப நாள் இந்த கூத்தை அரங்கேற்ற முடியாது. திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு ஃபேமிலி, அப்புறம் மன்னராட்சியின் விழுமியம் தானங்க இது. ஜனநாயக இதில் பேசுறதுக்கு என்னங்க இருக்குது? யோசிச்சு சொல்லுங்க. நான் இண்டிவிஜுவல்ஸாக யாரையும் சொல்லலை. There are some very good candidates. இதில் எல்லாரும் நமக்கு நண்பர்கள் தான் அவங்க எல்லாருமே, யாரும் எதிரி கிடையாது நமக்கு. ரெண்டாவது, இந்த எலெக்ஷன் வந்து மோடி வேணுமா வேணாமான்னும் போது குடும்ப அரசியலை பற்றி பேசுவதற்கு நேரம் இல்லை.
பட் லாங் டேர்மில் அது ஒரு சிக்கல் தான் கண்டிப்பாக. ஏன்னா மோடியோட பலம் வட இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் இல்லை, குடும்பம் இல்லைன்றது ஒரு பலமாக மாறுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய யூத் அவன் வந்து ஃபேமிலி பாலிடிக்ஸை ஏற்றுக்க மாட்டான் இல்லையா? இப்போ விஜய் மாதிரியான புதுமுகங்களுக்கான வரவேற்பு என்பது அந்த அடிப்படையில் தானே பார்க்கப்பட வேண்டிய ஒன்று இல்லையா? எப்படி ஷேப்பப் ஆகுது, அவங்க ஜெயிக்கிறான் தோக்குறான், ஃபீல்டுக்கே வர முடியுமா, டேக் ஆஃப் ஆகுமா, அதெல்லாம் வேறு விஷயம். பட் அப்படிப்பட்ட ஒரு புதிய முகங்கள் வரும்பொழுது மக்கள் நிமிர்ந்து பார்க்குறாங்க இல்லையா? நீங்கள் ஒன்றும் நேஷ்னல் பார்ட்டி கிடையாது, நீங்கள் வேணா பிஜேபி ஆர் காங்கிரஸ். நான் பெட்ரோல் விலையை 500 ரூபாய் 25 ரூபாய்க்கு கொண்டு வருவேன், 25 ரூபாய் குறைப்பேன், சிலிண்டர் விலையை 500 ரூபாய்க்கு கொண்டு வருவேன்றதெல்லாம் அபத்தமான வாக்குறுதிகள், அபத்தமான வாக்குறுதிகள். ஆனால் அதை தான் அவங்க செய்கிறாங்க. ஏன்னா எப்படின்னா ஓட்டை வாங்கணும். வாய்ப்பு இருக்கான்னு நீங்கள் கேட்குறீங்க. அவங்க மத்தியில் ஆட்சியில் அமர்வதற்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள்லாம் மொத்தமாக மூடுவோம் அப்படின்றாங்க.
ஆமாம், இப்போ இவங்க பவரில் இருக்கும்போது என்ன பண்ணாங்க? காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் இருக்கும்போது என்ன பண்ணாங்க? இவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளால் தான் இவர்கள் பல நேரங்களில் சிக்கலில் மாட்டுகிறார்கள். இவர்கள் அரசியல் சந்தி சிரிக்கிறது. இப்போ 2011 என்ன வாக்குறுதி, இப்போ 21 கொடுத்த வாக்குறுதி என்ன லட்சணத்தில் இருக்குது தெரியல. எண்ணிக்கை அளவில் இவ்வளோ நிறைவேற்றிட்டோம் அவ்வளோ நிறைவேற்றிட்டோம். அவங்க குவாலிட்டேட்டிவாக பேசுங்க. சிலிண்டர் விலையை எவ்வளோ குறைப்பானாங்க? 100 ரூபாய் குறைப்பானாங்க. பெட்ரோல் டீசல் விலையில் ஒன்றை குறைச்சாங்க, ஒன்றை குறைக்கல. கல்வி கடன் ரத்து எவ்வளோ பெரிய நம்ப வைத்து கழுத்தறுத்த வாக்குறுதி தெரியுமா? இன்றைக்கும் பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வந்து அதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதை நம்பி ஓட்டு போட்டவன் இருக்கான். பாரம்பரிய ட்ரெடிஷ்னலாக அதிமுக வாக்களித்த குடும்பங்கள் வங்கி கடன், மாணவர்களுக்கான வங்கி கடன், கல்வி கடன் ரத்த திமுக செய்யும் என்று நம்பி வாக்களித்தவர்கள் இன்று தெருவில் நிற்கிறார்கள். ஆகவே கடந்த காலங்களில் கொடுத்த வாக்குறுதிகளின் லட்சணம் இதுதான். இதில் இன்னைக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த 500 ரூபாய்க்கு டீசல் சிலிண்டர் விலையை குறைப்பேன், பெட்ரோல் டீசல் விலையை 25 ரூபாய் குறைப்பேன், எங்கே வரலாறுலேயே கிடையாதுங்க.